Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த video நம்ம என்ன பார்க்க போறோம்னா காய்ஸ், நாங்கெல்லாம் குடும்பமாக வந்து திருப்பதி போக போகிறோம். நம்ம வந்து வருஷம் வருஷமாக நம்ம வந்து திருப்பதி போவோம். ஆனால் இந்த வருஷம் நம்ம வந்து திருப்பதி நம்ம கிளம்பிட்டோம் நண்பர்களே. ஜாலியோ ஜிம் கானா. அதுவும் என்ன நாள் தெரியுமா? இன்னைக்கு வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாம் தேதி. நாளைக்கு வந்து இருபத்தி ஏழாம் தேதி கணபதி ஹோமமா என்னது சொல்லுவாங்க, பிள்ளையார் ஜெயந்தி. இருபத்தி ஏழாம் தேதி வந்து விநாயகர் சதுர்த்தி நண்பர்களே. நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி போய் பெருமாளை பார்க்க போகிறோம். நீங்களும் வாங்க, நம்ம எல்லாரும் போய் சாமி தரிசனம் பார்க்கலாம். இன்னைக்கு இந்த vlog எப்படி இருக்கும்னா, நம்ம போகிறோம், அப்படியே சாமி கும்பிட்றோம், அப்படியே டக் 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 டக்குன்னு எல்லாமே இருக்கும். நம்ம வந்து திருப்பதி பற்றி ஹிஸ்ட்ரிலாம் வந்து இதுக்கு முன்னாடி முன்னாடி vlogலலாம் நம்ம நிறையா சொல்லியிருக்கோம். ஏன்னா நிறையா வாட்டி திருப்பதி போகிறதுனால உங்களுக்கு போர் அடிச்சிடக்கூடாதுனால இந்த இந்த vlog ஒரு வித்தியாசமாக இருக்கும். திருப்பதி போகிறதே வித்தியாசம் வர ஒரு vlog-ஆ இருக்கும் போது. இப்போ பாருங்க, ஒரு ஹீரோ என்ட்ரி வர போகிறாரு. ரெடி, இருட்டுலேருந்து அப்படியே ஒரு வெளிச்சத்துக்கு வர போகிறாரு. Ready, three two one start. உங்களுக்கு சீனா இங்கே இது கொடுத்தா நீங்கள் என்ன இப்படி முறைச்சின்னு வரீங்க? ஹாய் சொல்லுங்க. Hi guys.
Hi.
Dress பாருங்க, பிங்கு கலர் பிங்கு கலர் சொக்கா, பிங்கு கலர் வேட்டி, வெள்ளை கலரில் பிங்க் கலர் பார்டர் போட்டு வேட்டி. ஸோ வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்?
திருமலா.
திருமலா போகிறோம். வாங்க போகலாம் நண்பர்களே. நம்ம கூட இன்னொரு ஒரு முக்கியமான ஒருத்தர் ஜாயின் பண்ணிருக்காரு. ரெடி, காட்டுடா உங்களுக்கு. Three two one. So நாங்க எல்லாரும் குடும்பங்கள் கொண்டாடும் திருப்பதிக்கு நம்ம போக போறோம் நண்பர்களே.
குடும்பமா போனாலே அது கோயிலுக்கு தான் போவோம்.
ஆ எப்பவுமே நம்ம வந்து கோயிலுக்கு தான் நம்ம நம்ம நண்பர்களே நம்ம இன்னைக்கு போவோம். எல்லாரும் அப்படியே திருப்பதி போய் சாமி கும்பிட்டு வாங்க நீங்களும். ஓகே, எல்லாரும் போய் நம்ம நல்லா இருக்கணும், எல்லாரும் வேண்டிங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும். இங்க பாருங்க, நம்ம வந்து என்னது வேணுமா?
ஸ்டார்ட் மியூசிக்.
கோவிந்தா கோவிந்தா.
ஆ ஆ கைஸ், இன்னும் நம்ம இங்கேருந்து நம்ம திருமலா போகிறதுக்கு நாலு மணி நேரத்தி பதினோரு நிமிஷம் காட்டுது நண்பர்களே. பன்னெண்டு இருபத்தி எட்டுக்கு நம்ம ரீச் ஆயிடுவோமா? அதிகாலை ஆயிடும். வாங்க போலாம். கைஸ் இங்க பாருங்க, நம்மள கேரளா அழைக்குது நண்பர்களே. இதெல்லாம் பார்த்து கேரளாக்கு போகணும்னு ஆசையா இருக்குது. அடுத்த ட்ரிப் நம்ம கேரளா தான் போறோம். ஓகேவா? கேரளால எவ்வளவு பேர் lovelyyprakash ஃபேன்ஸ் இருக்கீங்களோ கமெண்ட் போட்டுங்க நண்பர்களே. நம்ம வந்து த்ரீ தௌசண்ட் நம்ம வந்து பெட்ரோல் போட்டிருக்கோம் நண்பர்களே. ஸோ ஆனாலும் பத்தாதான், இந்த வண்டிக்கு பத்தாதான், குடிச்சினே இருக்குது பெட்ரோலு. இங்கேருந்து நம்ம வந்து நூற்றி அறுபது கிலோமீட்ரு, வரத்துக்கு நூற்றி அறுபது கிலோமீட்ரு. நூற்றி அறுபது இன்ட்டு நூற்றி அறுபது எவ்வளோப்பா? முந்நூற்றி இருபதா? முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் நண்பர்களே. அப்படி இப்படி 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 பார்த்தா இப்போ வந்து முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் போகுமா? அங்கே தெரியுதா? முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் போகுமா வண்டி?
அப்படியே நம்ம பொறுமையாக ஒரு நாற்பதுலேயே போனால் இன்னும் கொஞ்சம் கம்மியாகலாம்ல. ம் நாற்பதுல போலீஸ் ஸ்டேஷன்னா நம்ம வந்து நாளான்னைக்கு மத்தியானம் நைட்டு தான் போவோம் நம்ம.
Many hours later.
Guys, நம்ம திருப்பதி வந்து ரீச் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, திருப்பதி பஸ் ஸ்டாண்ட், அதுக்கு பக்கத்துலேயே வந்து எஸ்எஸ்டி டோக்கன் கொடுக்குற கவுண்டர் ஒன்று இருக்குது. இப்போ வந்து இங்கே எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கினா அது வந்து சீக்கிரம் போயிடலாம், ரெண்டு மணி நேரத்தில் தரிசனன்ற மாதிரி இருக்குல்ல. இந்த உங்களுக்கு அந்த டோக்கன் நான் ஆட் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இப்போ டைம் வந்து நைட்டு பன்னெண்டு மணி. ஆனால் நமக்கு வந்து க மதியானம் பன்னெண்டு மணிக்கு வந்து நமக்கு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஆதார் கார்டு காட்டி நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம ஸ்லாட்டு புக் பண்ணிக்கலாம். அந்த அந்த இடத்துல வந்து உள்ளே video எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எல்லா டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களே தனியாக கூப்பிட்டு video எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் டெலிட் பண்ண சொல்லிட்டாங்க. டெலிட் பண்ணிட்டேன் நான். ஆனால் உள்ளே அது video எடுக்க முடியாது. அந்த திருப்பதி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அது எஸ்எஸ்டி டிக்கெட் கொடுக்குற ஸ்லாட்டு. ஸோ வேணால் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் தேர்ட்டி ஒன்று. இப்போ வந்து நம்ம மேலே மலை மேலே திருமலா அங்கே ஏறும்போது அந்த கேட்லாம் வந்து க்ளோஸில் இருக்குது. எதனாலனா மூணு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் க்ளோஸில் இருக்கும். இப்போ கரெக்டாக டைம் வந்து டுவெல் தேர்ட்டினால not allowed. இப்போ பாருங்களேன், எல்லா காரும் இப்போவே வந்து வரிசையாக லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க, யார் முன்னாடி முன்னாடி போயிடுறதுன்ட்டு. ஸோ நம்ம வந்து ஒரு இடத்துல ஓரம் கட்டி வச்சுட்டு ஒரு மூணு மணி வரைக்கும் தூங்கிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி மேலே ஏறலாம்.
The next day.
Guys, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம வந்து ரூம் எடுத்து நம்ம வந்து நைட்டு வந்து தங்கிட்டோம் நண்பர்களே. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரூமு. ஸோ அங்கே பாருங்க, அங்கே ஒரு பெட்டு, அப்புறம் இங்கே வந்து ஒரு மூணு பேர் பத்துக்கிற மாதிரி ஒரு பெட்டு, அப்புறம் பாத்ரூமே. ஸோ இப்போ நம்ம வந்து நம்ம நம்ம சொன்னோம்ல பன்னெண்டு மணிக்கு நம்மளோட ஸ்லாட்டுன்ட்டு. ஸோ பன்னெண்டு மணிக்கு நம்ம இப்போ இப்போ கரெக்டான டைம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி நண்பர்களே. அப்படி இங்கேருந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே மலை ஏறிட்டு பத்து மணிக்குள்ளே போக முடிஞ்சு அவங்க விட்டுட்டாங்கன்னா அப்படியே நம்ம உள்ளே போகலாம். இல்லை பன்னெண்டு மணிக்கு ஸ்லாட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வரணும்னு சொன்னாங்கன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே நம்ம உள்ளே போகலாம் நண்பர்களே. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, குளிச்சு கிழிச்சு எல்லாம் நல்லா வேற ட்ரெஸ்லாம் போட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டோம் நண்பர்களே. இங்கே பாருங்க, இதுதான் அம்மாவோட ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ்ஸு முதல் மாதம் சம்பளத்தில் நான் வாங்கி கொடுத்தேன் நண்பர்களே. அம்மா, அந்த முதல் மாதம் சம்பளம் ட்ரெஸ்ஸை காட்டுமா? ஆ, இங்கே பாருங்க நண்பர்களே, இதுதான் அம்மா ட்ரெஸ்ஸு. எப்படி நல்லா இருக்குதா? ஆஹா, ஓகே நண்பர்களே, வாங்க நம்ம திருப்பதி சாமி பார்க்க போகலாம்.
நண்பர்களே, நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இட்லி, பூரி, பொங்கல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பூரி வந்து பூரி கேட்டால் இது சோளா பூரி சைஸில் வந்து ஃப்ரெண்ட்ஸ். பூரி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா இந்த ஹோட்டலு, இது இந்த ஆர்ச் இருக்கா, இந்த ஆர்ச் பக்கத்துலேயே இருக்குது நண்பர்களே. எஸ்ஆர் ஃபுட்ஸ் லைன்ஸ் இந்த ஹோட்டல் தான் நல்லா இருந்துச்சு. ஓகே, எதுக்கா
திருப்பதி ஃபுல்லாக ஆர்ச் தான் இருக்கும்.
திருப்பதி ஃபுல்லாக ஆர்ச் தான் இருக்கா? அங்கே பாருங்க நண்பர்களே, அங்கே ஏ டு பி இருக்குதா, அந்த ஏ டு பிக்கு எதிர்க்க நண்பர்களே. ஓகே, ஸோ வாங்க நண்பர்களே, இதுக்கப்புறம் எதுவும் எங்கேயும் ஸ்டாப் கிடையாது. இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக திருமலா ஏறி நம்ம சரி சாமி பார்க்கறது தான். செக்கிங்லாம் பண்ணி முடிச்சு வந்தாச்சு நண்பர்களே. இந்த செக்கிங்லாம் பண்ணால் ஏர்போர்ட்டு நம்ம போனோம்ல, அந்த ஞாபகம் தான் நண்பர்களே வருது. ஜாலியாக இருக்குது செக்கிங்லாம் பண்ணிட்டு வர்றது. ஏன்னா ஏர்போர்ட்டு நாலஞ்சு நிறைய நிறைய செக்கிங்லாம் நடக்கும்ல, இமிக்ரேஷனுக்கு அப்புறம் இது எதோ நடக்கும்ல, அதெல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து பார்த்தா ஜாலியாக இருக்குது. நம்மளோட மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. இதுக்கப்புறம் இயற்கை காற்று அப்படியே ரசிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம போகலாம். அப்படியே பீஜம் போடுங்க, ஓகேவா? நீ அப்படியே ரசிடா போசு. அம்மா தூங்குறாம்மா, நீ ரசிமா. அப்படியே ரசிக்க சொன்னா டாட்டா காட்டுறேன். நீங்க அப்படியே ரசிங்கப்பா. அப்பா வந்து இங்க வந்து சிறுத்தை வரணுமா, சிறுத்தை வந்து அவர் பார்க்கணுமா, அதனால அவர் ஆர்வமா இருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், ஏடிஜிஹெச்னு ஒரு வந்து கவுண்டர் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே தான் நம்ம வந்து எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கணும்ல, அது வழியாக நம்ம உள்ளே போகணும். ஸோ அது பக்கத்துலேயே வந்து இங்கே வந்து ஒரு பார்க்கிங் இடம் இருக்குது. ஸோ அங்கேயே வந்து நம்ம பார்க்கிங்கும் போட்டாச்சு நண்பர்களே. ஸோ நம்ம இதுக்கப்புறம் வந்து video எடுக்க முடியாது. நான் உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, எல்லாருக்கும் சேர்த்து நான் வேண்டிட்டு வரேன். ஓகேவா? எங்கள் அப்பாவோட காஸ்டியூம் நான் உங்களுக்கு காட்டலையே. பாருங்க பாருங்க, டேனா. வாங்க வாங்க, வலது கால் எடுத்து வைத்து வாங்க. வாங்க வாங்க. ஏய் வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகுது. ஏய் ஜும்பா கடி பும்பா.
இன்னும் மோந்து பார்க்குறீங்க, அப்படியே காட்டுங்க. அப்படியே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அப்பாவோட காஸ்டியூமு. எப்படி செம்மையாக இருக்குதா அம்மாவோட காஸ்டியூம்? இங்கே பாருங்க, வெளிச்சத்தில் உங்களுக்கு காட்டுறேன். ரூமில் காட்டினது இப்போ பாருங்க வெளிச்சத்தில் எப்படி. அப்புறம் போஸ்ராஜ். நண்பர்களே, டோக்கன் மூலியமா வந்துட்டு அப்படியே வந்துனே இருந்தோம். நின்று நின்று இப்போ வந்து ஒரு கூண்டுக்குள்ள மாதிரி ஒன்று போட்டு வச்சிட்டாங்க நண்பர்களே எங்களை. ஆனால் நாங்கள்லாம் அப்படியே பத்துக்கிட்டோம் இடம் பிடிக்கிறதுக்காக. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தெரியுதா அந்த கூண்டு? அதனால இன்னும் கூண்டு இது இது கூண்டு காலியாக தான் இருக்குது. ஆனால் ஃபுல் அப்போல்லாம் வந்து ஃபுல்லாக இருக்கும் கூண்டு, கொஞ்சம் கூட இடம் இருக்காது. இப்போ கொஞ்சம் நல்லாவே இடம் இருக்குது. நிறைய கூண்டுங்க இருந்தது நண்பர்களே. எது ஐயோ நம்மளை எதுக்குள்ளே போட போகிறாங்க பயந்துனே வந்தா, ஐயோ இது டைம் ஆகுமே டைம் ஆகுமேன்ட்டு. அப்புறம் கொஞ்சம் தூரம் கழிச்சு ஒரு கூண்டுக்குள்ளே போட்டாங்க எங்களை. போட்டு இப்போ வந்து எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. இப்போ கரெக்டாக டைம் வந்து பத்தரை மணி நண்பர்களே. அரை மணி நேரமாக நம்ம வந்து நடந்து வந்து இருந்தோம்.
வந்து புலி கூண்டுல போட்டாங்களா?
ஆ
புலி கூண்டுல போட்டாங்களா? சிறுத்தை கூண்டுல போட்டாங்களா?
என்னது
புலி கூண்டுல போட்டாங்களா? சிறுத்தை கூண்டுல போட்டாங்களா?
நகைச்சுவை திருப்பதி கூண்டில் போட்டு விட்டாங்க. இந்த இடத்துலலாம் இந்த இடத்துல இந்த இடத்துல வரைக்கும் வந்து ஃபோன் அலௌடு. இதுக்கப்புறம் போக போக தான் அங்கே லாக்கர் நம்மளை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் போகிறதுலாம் இருக்குது. இங்கே வரைக்கும் நம்ம ஃபோன் எடுத்துகிட்டு வரலாம் நண்பர்களே. நிறைய பேர் எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க
Many hours later.
நண்பர்களே. இங்கே பார்த்தீங்களா என் மூஞ்சில ஒரு ஒளிவட்டம் தெரியுதா? அதுவும் இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒரு சேஞ்ச் தெரியுமே. இங்கே பார்த்தீங்களா நாமம் போட்டிருக்கோம். ஸோ வந்து திருப்பதி வந்தால் போன வாட்டி நம்ம திருப்பதி வரும்போது நம்ம வந்து நாமம் போட்டோம். இந்த வாட்டி நம்ம போட்டோம். ஸோ நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து இவ்வளோ நேரம் லைவ் போயிட்டு இருந்தோம் ஒரு அரை மணி நேரம். அது முடிச்சுட்டு இப்போ நான் வந்து vlog கண்டினியூ பண்ணுறேன். நல்லா இருந்துச்சு லைவும், சூப்பராக வித்தியாசமாக இருந்துச்சு. மழைலாம் பெய்யுது திடீர்னு. இப்போ கூட மழைலாம் தூரல்லாம் போடுது நண்பர்களே. மழை திடீர்னு மழை ஜோராக பெய்யுது, திடீர்னு தூரல் வருது. இப்போ திருப்பி ஜோராக பெய்யுது நண்பர்களே. ஐயோ மழை தூரல் தெரியுதா நண்பர்களே? தூரல் இல்லை, இதெல்லாம் ஜோராகவே பெய்யுது. உங்கள் மேல் வழியாக காட்டினா உங்களுக்கு தெரியாது, அதனால தான் கீழே காட்டுறேன் நான். மழை எவ்வளோ ஜோராக பெய்யுது பாருங்க. காய் திருப்பதியில் என்ன இவ்வளோ பயங்கரமாக மழை பெய்யுது. இங்கே பாருங்க, செம ஜோரா மழை பெய்யுது நண்பர்களே. பேஞ்சிக்கிட்டே இருக்குது மழை. நின்றோன்னு பார்த்தா நிற்கவே இல்லை. நம்ம திருப்பதியிலேருந்து இப்போ விடை பெற போகிறோம் நண்பர்களே. ஏன் ஜாலியாக கற்றுக்க.
மணி மணிமா
அப்படியே போயிடலாமா?
கைஸ், இங்கேருந்து சென்னைக்கு மூணு மணி நேரத்தி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வருது நண்பர்களே. ஸோ இன்னைக்கு வந்து நான் அந்த இது எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை பாருங்க நண்பர்களே. நம்ம வந்து எத்தனை மணிக்கு நம்ம உள்ள போனோம்? அந்த இந்த டோக்கன் மூலியமா பத்து மணிக்கு நம்ம உள்ள போனோமா? நம்ம வெளில வரும்போது என்ன டைம் இருக்குன்னு முடிஞ்சா நீங்க கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். மொத்தம் ஏழு மணி நேரம் ஆயிடுச்சு நண்பர்களே நம்ம போயிட்டு வரதுக்கு. கரெக்டா நம்ம வந்து அஞ்சு அஞ்சு நாலுக்கு ஃபைவ் ஃபைவ் கிளாக் ஃபைவ் ஃபோருக்கு நம்ம வெளில வந்தோம் நண்பர்களே. கரெக்டா அங்க வந்து கிளாக்லாம் இருந்தது, அதுல வந்து பார்த்தோம். கரெக்டா ஃபைவ் ஃபோருக்கு நம்ம வெளில வந்தோம். மொத்தமா ஏழு மணி நேரம் நம்ம உள்ளே சுத்திட்டு வந்தோம். இதுவும் என்னது, அது எஸ்எஸ்டி டோக்கனா என்ன டோக்கன் அது? எஸ்எஸ்டி டோக்கன் நம்ம அதுவும் வாங்கி நம்ம போகும்போது நம்ம என்ன நினைச்சோம், ரெண்டு மணி நேரத்திலே போயிட்டு வந்துடலாம் டோக்கன் வாங்குறதுனால அப்படிலாம் நினைச்சோமா? பட் அப்படிலாம் கிடையாது, ரெண்டு மணி நேரம்லாம் இல்லை, ஏழு மணி நேரம் ஆச்சு. இதே ஃப்ரீ தரிசனம் போனா இன்னும் அதிகமாகுமா, இல்லை ஃப்ரீ தரிசனமும் எஸ்எஸ்டி டோக்கனும் ரெண்டுமே சேர்த்து இதுவாச்சான்றது தெரியல. இங்கே பாரு இருட்டா இருக்குது. ஆனா கேமரா பாரு எவ்வளவு வெளிச்சமா கிட்டுது. அப்ப நம்ம இனிமேல் ரோடு இருட்டா இருந்தா கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு அது மூலியமா ஓட்டு போலாமா? ஆனா இங்க நேர்ல பக்கம் ரொம்ப இருட்டா இருக்குது நண்பர்களே. ஆஹ் மொத்தமா ஏழு மணி நேரம் ஆச்சா. கூண்டுக்குள்ள போ வச்சுட்டாங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு கூண்டுல போட்டாங்களா, நம்ம video எடுத்தோம்ல, அந்த கூண்டு வந்து ஒரு அரை மணி நேரத்துல நம்ம கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இது ஃபோன் நீங்க யாருமே எடுத்துட்டு போகாதீங்க. கார் ஏதாவது எடுத்துட்டு போனீங்கன்னா நீங்க அங்கேயே ஃபோனை வச்சுட்டு போயிடுங்க. இல்ல பைக்ல நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஃபோன் எடுத்து லாக்கர்ல தான் வச்சு ஆகணும். நான் வந்து video எடுக்கலாம் உள்ள போயிட்டேன் அப்படின்றதுனால நான் வந்து ஃபோன் எடுத்துட்டு போனேன். அந்த டெபாசிட் ஏரியாலேயே வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு நண்பர்களே. ஃபுல்லா தள்ளி கிள்ளி அவ்வளோ கூட்டம் இருந்தது. ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஃபோனு கொடுத்து அந்த லிஸ்ட் அந்த ஸ்லிப்பு கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பு கொடுக்கறதுக்கே வந்து ஒரு ஒரு ஆளுக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆகுதா. அது அப்படியே கூட்டங்கள்லாம் நெரிச்சு நெரிச்சு அது அப்படியே டைம் ஆகுது. லைன்ல வர மாட்டாங்க. அப்புறம் அங்கங்க இப்படி இப்படி ஆச்சா, அது நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு அங்கேயே. அதான் அதனாலேயே பின்னாடி வந்தவங்களாம் நிறைய பேர் ஃபோன் இல்லாதவங்க அப்படியே உள்ள போயிட்டாங்க. நான் ஃபோன் எடுத்துட்டு போனதுனால இந்த அங்கே வைக்க வேண்டியதாயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேயே நாங்கள் அதுக்கப்புறம் அந்த கார் தாண்டின ஃபோன்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு இன்னொரு ஒரு கூண்டுக்குள்ள எங்களை அடைச்சிட்டாங்க. அங்கே அடைச்சா அங்கே வந்து எத்தனை மணிக்கு, ஒரு மணிக்கு நாங்கள் போகணுமா? அங்கே ஒரு மணிலேருந்து மூன்றரை மணி கரெக்டாக மூன்றரை மணிக்கு அங்கேருந்து விட்டாங்க நண்பர்களே. எங்களுக்கு வந்து அந்த கூண்டில் நிறைய விஷயங்கள் நடந்தது, நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறது, நிறைய சண்டைகள் பார்த்தோம், நிறையா இது ஹெல்ப் பண்ணுற விஷயங்கள்லாம் பார்த்தோம். அதெல்லாம் நல்லா சூப்பராக இருந்தது. ஏ அங்கே உட்கார்றதுக்கு கூட நிறைய பேருக்கு இடம் இல்லாமல் அப்படியே உருக்கி இறுக்கி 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 உட்காந்துருந்தோம். கால் வச்சு நடந்து போகிறதுக்கு கூட இடம் இல்லாமல் அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அங்கே வந்து என்னன்னா அந்த தாண்டி தாண்டி போகிறோம்ல, அதுக்கு ஒரு சண்டை நடந்தது. அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு அங்கே போட்டாங்க, சாம்பார் சாதம் நம்ம அது சாம்பார் சாதம் அங்கே போட்டாங்களா, அந்த சாம்பார் சாதம் சாப்பிட்லான்றதுக்காக போஸும் அம்மாவும் கிளம்பி போனாங்க. நானும் அப்பாவும் வந்து இடம் பிடிக்கிறதுக்காக உட்காந்துருந்தோம். அந்த டைம்ல நிறைய பேர் வந்து இடம் பிடிச்சிடுறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இடம் வச்சிருந்தோம். அப்புறம் இவங்க போய் சாம்பார் சாதம் போய் வாங்கிட்டு வரதுக்குள்ளே சாம்பார் சாதம் காலின்னு கிளம்பிட்டாங்க.
அதுக்கப்புறம் அது ரொம்ப ஒரு மாதிரி செம பசி, அதுக்கப்புறம் தூக்கம், டயர்டு எல்லாமே இருந்தது. இருந்தாலும் அப்படியே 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 தலை குனிஞ்சு அப்படியே தூங்கினே இருந்தோம். அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு ஒரு டபரா வந்தது. அதில் வந்து போக முடியல அவ்வளோ. இப்போ டபரா வந்துச்சு, ஆனால் எங்களால் போக முடியல அவ்வளோ. எல்லாரும் உட்காந்துட்டாங்க, கிட்ட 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 உட்காந்துட்டாங்களா, அதனால போக முடியாது. அவங்களே இப்போ நிறைய பேர் அங்கே நின்று நின்று ஹெல்ப் பண்ணாங்க. அங்கேருந்து எடுத்து எடுத்து கொடுத்து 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 எங்ககிட்ட வந்தது. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட போச்சு. அதெல்லாம் ரொம்ப நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஸோ ஜாலியாக இல்லை, அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி ஐயோ என்னடா இது ரொம்ப டயர்டாக இருக்குது, பசி பயங்கரமாக இருந்ததா, சரி நமக்கு வந்து சாப்பாடு கிடைக்குமா என்னடா கிடைக்கலையேன்னு ஒரு மாதிரி இருந்தது. அந்த டைமில் கரெக்டாக வந்து சாப்பாடு கிடச்சி கொடுத்தாங்க நண்பர்களே. அது ரொம்ப ஒரு மாதிரி மனசு தொட்டுச்சு, ஒரு மாதிரி ஏதோ நல்லா இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். அப்புறம் நிறைய பேர் அங்கே சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மூன்றரை மணிக்கு நம்ம அங்கேருந்து கிளம்பி போனோம். அங்கேருந்து செக்கிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே நம்ம போயிட்டு சாமி நல்லா ஜாலியாக பார்த்துட்டு வந்தோம் சாமியை. அங்கே இன்னைக்கு என்ன என்ன ஒரு விஷயம், எனக்கு இத்தனை வருஷத்துல இந்த வருஷம் திருப்பதி ரொம்ப பிடிச்சிருக்கு நண்பர்களே. நான் வந்து அரோகரா அரோகரான்னு கத்துறேன். அரோகரா இல்லடா இது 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 கோவிந்தா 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 நான் கத்துறேன்னா கோவிந்தா அப்படின்னு நான் கத்துறேன்னா எல்லாரும் மக்கள் எல்லாருமே வந்து கோவிந்தா அப்படின்னு கத்துறாங்க.
கோவிந்தா.
எல்லாரும் ஜாலியாக இருந்துச்சு. அதே நான் வந்து கத்திரிக்கே நான் போயிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் உள்ள சாமி நாங்கள் கிட்ட போய் பார்த்தோம். நல்லா பொறுமையாக பார்த்துட்டு வந்தோம் நண்பர்களே. நல்லா இருந்துச்சு. லட்டுலா லட்டுலா வாங்க. லட்டுலா எங்கம்மா? கை சரிங்க, உங்களுக்கு லட்டு சாப்பிட்றீங்களா? லட்டு திருப்பதி போயிட்டு வந்து இங்க பாருங்க, நாம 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 நல்லா இருக்குதா? இங்க பாருங்க லட்டு நண்பர்களே. இது இதுக்குள்ள லட்டு இருக்குது. உங்களுக்கு லட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்க பாருங்க நண்பர்களே, லட்டு சாப்பிட்றீங்களா? லட்டு சாப்பிட்றீங்களா? ஆ காட்டுங்க. ஆ லட்டுலாம் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த டோக்கன்லேயே வந்து ஒரு லட்டு கொடுத்துருவாங்க ஒரு ஆளுக்கு. அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கணும்னா எவ்வளோமா? ஐம்பது ரூபாவாம்மா? ஆ எக்ஸ்ட்ரா இன்னொரு ஒரு லட்டு நம்ம வாங்கணும்னா ஐம்பது ரூபா கொடுத்து நம்ம வாங்கணும். அந்த டோக்கனோட சேர்த்து ஒன்று கொடுத்துருவாங்க. ஸோ இதான் நண்பர்களே நம்மளோட திருப்பதி எக்ஸ்பீரியன்ஸ். நல்லா சூப்பராக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. ஏழு மணி நேரம். நீங்கள் வந்து அந்த டிக்கெட் வாங்கினாலும் சரி, அது நீங்கள் ஃப்ரீ தரிசனம் எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. முந்நூறுபா தரிசனம் இதோட கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் இது டோக்கனுதே வந்து சீக்கிரம் போயிடலாம்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வந்து இது ஏழு மணி நேரம் ஆச்சு இன்னைக்கு. இருந்தாலும் நல்லா ஜாலியாக நல்லா திருப்தியாக மனசாந்தமாக நம்ம வந்து கோவிலில் இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கோவிலில் இருந்து அந்த கோவிலோட வைப்ரேஷன்லாம் அதெல்லாம் நல்லா சூப்பராக வாங்கி.
முந்த நாள் நைட்டே வாங்கி வச்சு
ஆ இதுக்கேங்க முந்தா நாள் நைட்டு நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந் வந்தோம்ல, அன்றைக்கி நைட்டு வந்து பதினோரு மணிக்கு எப்போயும் நம்ம வாங்கணும்.
பன்னெண்டு.
கரெக்டாக அதுவும் பன்னெண்டு மணிக்கு தான் வாங்கணுமா?
ம், ஆமா.
ஆ அப்போ நம்ம வந்து பன்னெண்டு மணிக்கு நம்ம வந்து அந்த பஸ் ஸ்டாண்டு, திருப்பதி கீழ் பஸ் ஸ்டாண்டு கீழே இருக்குல்ல, திருப்பதி கீழே பஸ் ஸ்டாண்டு அதுக்கு பக்கத்தில் இருந்தது. அங்கே நம்ம போயிட்டு அந்த டோக்கன் வாங்கிட்டு நமக்கு ஸ்லாட் வந்து பன்னெண்டு மணிக்கு தான் கிடச்சிது. அடுத்த நாள் மதியானம் பன்னெண்டு மணிக்கு நம்ம வந்து பத்து மணிக்கே நம்ம உள்ளே போகணும். ஆனால் அந்த டோக்கனை ஸ்கேன் பண்ணுறாங்களே அந்த இடத்துக்கு நம்ம உள்ளெல்லாம் போயிட்டு ஃபோன்லாம் டெபாசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் தான் அந்த ஸ்கேன் பண்ணுறாங்க. அந்த டைமில் நம்ம வந்து கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ஸ்கேன் ஆச்சு நண்பர்களே. அது ஒன்றும் இல்லை, பத்து மணிக்கு போனவங்களும் அந்த டைமுக்கு தான் வந்தாங்க, எங்கள் கூட தான் வந்தாங்க. லெவன் ஓ கிளாக் வந்தவங்களும் லெவன் ஓ கிளாக் இருந்த ஸ்லாட்டும் எங்கள் கூட தான் வந்தாங்க. டுவெல் ஓ கிளாக் இருக்கவங்களும் எங்கள் கூட தான் வந்தாங்க. அதனால் அந்த ஃபுட்டாக ஒன்றும் இல்லாத மாதிரி தான் இருந்தது. பத்து மணிக்கு நம்ம உள்ளே போனோம்.
உள்ளே விட்டாங்க. ஒன்றும் பன்னெண்டு மணிக்கு தான் உங்கள் ஸ்லாட்டு, பன்னெண்டு மணிக்கு தான் வரணும் அப்படிலாம் சொல்ல நண்பர்களே. அதனால் நமக்கு ஸ்லாட் புக் பண்ணிட்டீங்கன்னா கூட நீங்கள் அப்படியே உள்ளே போகலாம். ஓகே, எல்லாரும் கோவிந்தா சொல்லி முடிக்கலாமா? கைஸ் வாங்க எல்லாரும் நீங்களும் அப்படியே கோவிந்தா சொல்லுங்க வீட்டில். ஓகேவா? Ready, three two one start. Govinda Govinda.